Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சுட சுட ருசியாக gobimanchurian எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் gobimanchurian செய்ய ஒரு காலிஃப்ளவரை இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அடுப்பை பற்றி பேன் நல்லா சுடானதும் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது எடுத்து வச்ச காலிஃப்ளவரை அதில் போட்டுக்கிறேன். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு 10 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா வெந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டி தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதோட ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் சிக்கன் பொடி, ஒரு டீஸ்பூன் வத்தத்தூள், கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக கலர் பொடி, இதெல்லாம் சேர்த்து வரவி வச்சிடுறேன். இப்போது பேன் நல்லா சுடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சுடாகி வரும்போது வரைய வச்ச காலிஃப்ளவரை ஒவ்வொன்றா சேர்த்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு காலிஃப்ளவர் நல்லா முருகலாகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா முருகலாக பொரிஞ்சிருச்சு. தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கட் பண்ண 4 வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மிடில் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேணாம். இப்போ இதோட நான் ஒரு குடமிளகாவை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன். அடுப்பை மிடில் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தையும் குடமிளகாயும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட 2 குழிக்கரண்டி அளவுக்கு சோயா சாஸ், 2 குழிக்கரண்டி அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். அடுப்பை மிடில் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் பொரிச்சு எடுத்த காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சு இறக்குனீங்கன்னா சுட சுட ருசியான gobimanchurian ready ஆயிடுச்சு. ஈவினிங் டைமுக்கு ஒரு பக்காவான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம் கைஸ், டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.